Welcome to Bala's view. நம்ம இன்னைக்கு எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மும்பையிலே the famous Siddhivinayagar கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் இருக்க ஏரியாவிலேருந்து இங்கே வந்து ட்ரெயின் பிடிச்சி வந்துட்டோம். ஸோ ஸோ வாங்க. பட் என்ன இங்கே அங்கே ஒரு இதுனா, இங்கே மும்பையிலேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில் வந்து சித்தி விநாயகர் கோயில். அது நானும் ஐயாவும் போய்கிட்டு இருக்கோம். மும்பையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எந்த டாக்ஸியில் போனாலுமே மீட்டருங்க. ஆட்டோவாக இருக்கட்டும், டாக்ஸியாக இருக்கட்டும், நம்ம ஊரில் மாதிரி வந்து ஐநூறு கொடு அறநூறு கொடுன்னு யாரையும் யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. இங்கே ஒன்லி வந்து மீட்டர் தான். நீங்களே பாருங்கள், நாங்கள் ஒரு கிலோமீட்டர் பதிக்க வந்திருக்கோம். இங்கே மினிமம் சார்ஜ் வந்து இருபத்தெட்டு ரூபா. அது போக வந்து நம்ம அந்த ஒரு கிலோமீட்டருக்கு மேலே போனோம்னா மீட்டருக்கு ஒரு ரூபா ஏறும்.
ஒரு வழியாக நம்ம வந்து இறங்கிட்டோம். இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸே கொஞ்சம் எப்படின்னா, இது நாங்கள் பேக் சைடில் வந்தனால இது என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் ஃபுல்லாகவே இங்கே வந்து பூக்கடையோட ஸ்வீட் கடையும் இருக்குங்க. ஏன் இங்கே வந்து ஸ்வீட் கடை இருக்குன்னா, நம்ம ஊரில் எப்படி அர்ச்சனை பண்ணுறோமோ அர்ச்சனை பண்ணதோடு சேர்த்து இவங்க வந்து நம்ம வேணும்னா ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிக்கலாங்க. எப்படியும் கம்பல்சரி இங்கே வந்து அர்ச்சனை வாங்கினோம்னா அர்ச்சனையோடு சேர்த்து ஒரு ஸ்வீட் பாக்ஸும் சேர்த்து தருவாங்க. இங்கே மெயினாக வந்து சாமிக்கு வந்து ஸ்வீட் பாக்ஸோடு தாங்க அர்ச்சனை பண்ணுறாங்க. இதுதாங்க ஒரு வழியாக ஃபைனலாக லைனில் நின்று சித்தி விநாயகரை பார்த்தாச்சு.
யாமத்தானே போட்டிருக்கேன்.